வாழ்வோம் வாழி. அன்பிற்குரியவர்களே, ஞானவெளி சிந்தனையில் தொடர்ந்து ஞானத்தில் பயணம், ஞான பயணத்தை பற்றிய சிந்தனையை செலுத்தி வருகிறோம். ஞான பயணம் என்பதே வாழ்க்கை தான். அதை பலமுறை சொல்லிட்டேன். ஞான பயணம் அதுக்குன்னு தனியாலாம் ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய தேவையில்லை. We must change your life style. இப்போ நம்ம வந்து ஒரு லைஃப் ஸ்டைல்ல இருக்கிறோம் ஆர்டினரியா. பிறந்த உடனேயே நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்ம எதையுமே கத்துக்கிட்டு வரல, எல்லாம் இங்க வந்து கத்துக்கிட்டதுதான். நம்ம பேசக்கூடிய நல்லதோ கெட்டதோ எல்லாமே மண்ணில் கத்துக்கிட்டதுதான். பிறக்கும் போதே தாயினுடைய வயிற்றுல இருந்துல கத்துக்கலாம் வரல, அதுக்கு முன்னாடி எல்லாம். புரியுதா? இந்த மொழி அறிவு என்பது மண்ணில் பெற்றது. அது இந்த பிறவி நல்ல ஞாபகம் வை. அப்போ பக்கத்துல உள்ளவன் சொல்றது, அடுத்தவன் சொல்றது, காதுல கேட்டது, அதை உள் வாங்கிட்டு நாம அதை டெவலப் பண்ணது, அப்படிதான் அந்த வாழ்க்கை அமைஞ்சது. இப்ப நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை அமைப்பு வந்து மற்றவர்களோடு ஒரு புரிதலோடு நடந்து கொண்டிருப்பது. ஆனால் இதையும் மீறிய ஒரு under current power, under current power என்னன்னு சொல்லியாச்சுன்னா முன்வினை கர்மா. அப்ப அந்த கர்மா தான் டிசைன் பண்ணி உங்களை இங்க அனுப்பி, நீங்க பிறக்கிற பொழுது இந்த தாய்க்கு பிள்ளையா, இந்த தந்தைக்கு குழந்தையாக பிறக்கணும், இந்த குடும்பத்துல பிறக்கணும், உங்க உறவுகள் இருக்கணும், இந்த ஊர்ல இப்படி வாழணும் ஒரு டிசைன் பண்ணி உங்களுடைய அந்த களத்தை, வாழ்க்கை தளத்தை அதுதான் நியமித்த எது? கர்மா. அப்ப கர்மா டிசைன் பண்ணி உங்களை அனுப்பிடுச்சு. இப்படிதான் வாழ போறீங்க, இப்படி போக போறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்தாச்சு. அப்ப இங்க வந்த உடனே நம்ம என்ன பண்றோம், இங்க உள்ளவங்களோடு அந்த பெர்மிட்டட் பீப்புள்ஸ், நீங்க நல்லா பாருங்க, ஒரு தெருல நிறைய பேர் இருக்கலாம், எல்லாரும் நம்ம பேச மாட்டோம், இல்ல எல்லாரும் நம்ம கிட்ட வந்து பேசவே மாட்டாங்க. நீங்க பார்த்து சிரிச்சா கூட கண்டுக்காம போயிடுவாங்க. தேவையில்லாம நம்மளை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம கூட நினைப்போம், இவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லையே, நம்மளை பத்தியே இப்படிலாம் பேசுறாங்கன்னு நினைப்போம் இல்லையா? அப்ப இதெல்லாம் கர்மாமே, நாம பண்ணல. உங்களை ஒரு ஆள் எதிர்ப்பது, உங்களோட இசைந்து செல்வது எல்லாமே கர்மாவினுடைய கமெண்ட்ஸ். அப்படிங்கும்போது நமக்கு என்ன இருக்குது? Nothing is there. ஆனா நம்ம அதை சிந்திக்கிறது இல்லை. நம்ம என்ன பண்றோம்னா, மண்ணில் வரும்போது இங்க கத்துக்கிட்டது, இப்ப யாராவது உங்க பெரியவங்க, சித்தப்பாவோ பெரியப்பாவோ அத்தையோ மாமியோ யாராவது ஒரு ஆள் சொல்லி கொடுத்து அதை வாங்கி அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதையும் நீங்களாம் சொல்லி எங்க அத்தை சொல்லி கொடுத்தாங்க, எங்க பெரியப்பா சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் வெளியில தெரிஞ்சிருக்கும். அது மாற்று கருத்தா கூட இருக்கும். உங்க வீட்டுல கூட சில ஆஹ், பசங்க வந்து பொண்டாட்டிட்ட தகராறு பண்ணி, எங்க அம்மா இப்படி சொல்லி கொடுத்துட்டா நீ என்ன பேசுற, எங்க அம்மாவோட நீ வசதியா இருக்கும்.
சில கருத்துக்கள் அனுபவம் அவளுக்கு தெரியும். அம்மா அந்த காலத்துல சொன்னான், இவ இந்த காலத்துல உள்ளதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அன்னைக்கு இருந்த உடல் நிலை, உணவு நிலை, உடை நிலை, உறையும் நிலை எல்லாம் வேற. இன்னைக்கு இருக்கிறது வேற. அப்ப என்ன பண்ணலாம், இவன் இதுக்கு தக்கவா போனான். உடனே எங்க அம்மா வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் சொல்லி அடுப்பு பத்த வச்சு விறகு கறி மூட்டி அஹ், தோட்டத்துல வச்சு அந்த புகையெல்லாம் போக சமைச்சு தருவாங்க. அதுல கறிக்கு கறிக்கு நீ அழகா நின்று ஒரு பட்டனை மட்டும் தட்டிட்டு விசில் கேட்டா விசில் கேட்டான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. உனக்கெல்லாம் சமைக்கவே தெரியாது, நீ தந்தது தின்ன உடம்புலயே திம்பு போச்சு. எங்க பாட்டி அம்மா தந்ததுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? அவளுக்கு எப்படி இருக்கும்? ஐயோ அறிவிட்ட நாயே, அது அந்த காலம். அன்னைக்கு விறகு எங்க போய் வாங்குறது? தோட்டமே இல்லையே நமக்கு. நீ அபார்ட்மெண்ட்ல இருக்க. அம்மா இருக்கும்போது தோட்டம் இருந்தது, மரம் இருந்தது, செடிகள் இருந்தது. வெளியில அடுப்பு கறி வச்சாங்க, பத்து நாங்க வேற வழி கிடையாது இல்லையா? அந்த அடுப்பு கறிக்கு பிறகு ஒரு ஸ்டவ்னு வந்தது, மண்ணெண்ணெய் ஸ்டவ் வந்தது, கிருஷ்ணாயில் ஸ்டவ். அதுக்கு பிறகு கேஸ் ஸ்டவ் வந்தது. அது கூட எலக்ட்ரிக் அடுப்பு. அப்படி தட்டுனா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள தண்ணி சூடாயிருச்சு, குடி போயிட்டே இருக்கலாம். இப்ப இதை பாப்பானா அதை பாப்பானா? அன்னைக்கு வேலை வெட்டியே இல்லை. காலையில முழிச்சதுல இருந்து நைட் தூங்குறத வரை தோட்டத்தை பெருக்கிறது, வீட்டை பெருக்கிறது, பாத்திரத்தை கழுவுறது, சமைக்க, இதுதான் அவங்க வேலை. ஆனா இவளுக்கு அப்படி இல்லை. ஏழு மணி ஆச்சா பஸ் போயிடும், பஸ் விட்டா ஆபீஸ் போக முடியாது. ஒன்பது மணிக்கு ஆபீஸ்ல உட்காரணும் இல்ல, அஞ்சரை மணி வரை அந்த குட்டையை கூட்டி கேட்டவங்களுக்கு பதிலை சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் கூட்டத்துல வந்து கீழே நின்று பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் இங்க இவங்க சமைக்கணும். எப்படி இருக்கும்? அதுக்காக அவ என்ன பண்ணிடுவா, பத்து நாளைக்குள்ள சமைச்சு ஃப்ரிட்ஜ்ல ஏத்தி விட்டுருவா. அப்பப்பா சூடு பண்ணி சூடு பண்ணி காட்டிக்கிட்டே இருப்பான். தின்னுதான் ஆகணும். எங்க அம்மா சுட சுட போடுவா, எதுவும் சுடு இல்லையா தொட்டு பாருப்பா. பட் பேச முடியாது, ஏன்னா வேற வேற அந்த சூழல், அந்த தன்மைகள் எல்லாம் வேற. இப்ப நீங்க வந்து குஜராத்ல இருக்கிறீங்கன்னா பக்கத்து வீட்டுல தெருல கடைகள் எல்லாம் அவன் குஜராத்தி மொழியில பேசுவான், இல்ல ஹிந்தியில பேசுவான். தமிழ்ல போய் எனக்கு ஒரு சாய் கொடுன்னு கேட்க முடியாது இல்லையா? நான் எங்க ஊர்ல ஹோட்டல்ல போய் சாய் தான் தான் கேட்பான், அவன் கரெக்டா போட்டு தருவான். கேரளா போகும்போது கூட கேரளால சாய் கரெக்ட், ஆனா குஜராத்ல போய் சாயின்னு சொல்ல முடியாது. அவனுக்கு தக்கவாதான் நம்ம பேசணும் இல்லையா? அப்ப அந்த அட்ஜஸ்டபிள் டெவலப்மெண்ட் இதெல்லாம் மாறும். அப்ப நம்ம எதனுடைய தாக்கத்துல இருக்கோம்னா சுற்றுப்புறத்தினுடைய தாக்கத்துல இருக்கோம், சரௌண்டிங்ஸ், அடுத்தவருடைய ஆதிக்கம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால நம்முடைய வாழ்வியல்ல லாப நஷ்டங்கள் நம்ம ஒருவனை சார்ந்தது அல்ல. நிறைய இடங்கள்ல பாருங்க, நிறைய பேர் மாட்டிருப்பாங்க. என்ன மாட்டிருப்பான்னா, இவனுக்கு அது தெரியவே செய்யாது. கூட நாலு ஃப்ரெண்டு சேர்ந்து சொல்லுவான், டேய் அது கிருஷ்ணனுக்கு தங்கச்சி நேற்று ஒருத்தன் கூட பஸ்ல ஓடிட்டாடாம்பா.
கிருஷ்ணன் தங்கச்சி நேற்று நைட்டு பஸ்ல நான் பார்த்தேன், ஒருத்தன் கூட போகுதுடா நிக்குடா. இவனை நாலு ஃப்ரெண்டு பேசுவான். இவன் அதை கேட்டுட்டு வீட்டுல வந்து இவன் தங்கச்சிட்ட சொல்லுவான், நான் உன்கிட்ட திரும்ப திரும்ப சொன்னேன், கிருஷ்ணன் தங்கச்சி கூட பழகாத, அவளோட சேர்ந்து காலேஜ் போகாதன்னு கேட்டியா? நேற்று அது எஸ்கேப். நேற்று பஸ் ஏறி போயிட்டு வேற ஒருத்தன் கூட, இனிமேல் அந்த உறவுகளே வச்சுக்க கூடாது. இவன் ஸ்ப்ரெட் பண்ணான். அவன் அவன் ஃப்ரெண்டுகளுக்கு எல்லாம் போன் அடிச்சு கேக்குறான். எல்லா இடமும் பரவுது, டக்கு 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 டக்குன்னு கிருஷ்ணன் தங்கச்சி ஓடிட்டா, கிருஷ்ணன் தங்கச்சி ஓடிட்டான்ட்டு. யார் இதெல்லாம் சொன்னது? நம்ம ஆள் இல்லையா? இப்ப இந்த கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சது. கிருஷ்ணன் வந்துட்டாங்க, வந்து குடிச்சான், சட்டையை குடிச்சு நான் சாத்து சாத்தினான். பாத்தியாடா என் தங்கச்சி போனது? இல்லையா, அவன் சொன்னான, ரமேஷ் சொன்னானா வந்தாரு, நீ பாத்தியா? இவன் பாக்கல. இன்னைக்கு நம்ம எப்படி எடுத்து வச்சிருக்கோம்னா, எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்றோம், ஆணித்தரமா சொல்றோம். நாம பார்த்த மாதிரி, நம்ம உணர்ந்த மாதிரி, நம்ம தான் கரெக்ட் மாதிரி பேசுறோம். அது எஸ்டாப்ளிஷ் ஆகுது, அதையும் பிலீவ் பண்றாங்க, அதையும் ஃபாலோ பண்றாங்க. தப்பு தானே? கேட்டதை வச்சு. அப்ப இவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை, அவன் சொன்னது சரியாதான் இருக்கும். அப்ப நீ எவ்வளவு கூமுட்டையா இருக்க? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுதான் ஞானம். அப்ப இந்த ஞானம் இருந்தால் யாரு சொன்னாலும் சொல்றான், அவன் உடனே கேட்கணும், நீ பாத்தியா? இல்லப்பா, நான் வரும்போது அங்க ரெண்டு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தான், அந்த பொண்ணு பஸ்ல போகுது. அவனும் பார்க்கல, இவனு சொன்னவனும் அவன்கிட்டயும் யாரும் சொல்லியிருக்கான், அது உண்மையா இருக்குமா? இப்ப எந்த பஸ்ல ஏறிச்சு, யாரு கூட போச்சு அதுவும் தெரியாது, எத்தனை மணிக்கு போச்சுன்னு தெரியாது. ஒரு நைட்டு போச்சுன்னா நைட்டு ஆறரை மணில இருந்து ஆரம்பிக்கும், விடிய காலை நாலரை வரை. எந்த டைம்ல போச்சு? ஏன்னா டைம் பொறுத்துலாம் இருக்குது அசஸ்மெண்ட். இல்ல இப்ப இவனுக்கு அண்ணனுக்கு கோபம், நாலு சாப்பிட்டு பாத்தியாடா நீ தான் இப்ப இல்லைன்னா இப்ப எவ்வளவு முட்டாள்தனம். அப்ப இந்த அறிவுல தானே நம்ம சமூகத்துல வாழ்றோம். நம்ம பண்றதெல்லாம் கரெக்ட், நமக்கு எல்லாம் தெரியுது, நம்ம நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், கத்து கொடுத்துட்டு இருக்கோம்னா நீ எப்படி இருக்கிற யோசிங்க. அவன் ஃப்ரெண்டு நாலு சாத்து சாத்து தான் யோசி, நான் பார்க்கல, பார்த்தாது எப்படிதான் சொன்னேன். இல்ல அவன் சொன்ன அவன்கிட்ட கேட்பார், உடனே போன் பண்றான், அவன்கிட்ட கேட்கறான், டேய் நீ எத்தனை மணிக்கு தான் பார்த்த? நான் பார்க்கல மாப்பிள்ள. அவன் என்ன சொல்றான், நான் பார்க்கல, டீ கடையில அவங்க சொல்லிட்டு இருந்தானுங்க. சரி உன் ஃப்ரெண்ட் ஆச்சே, உன் தங்கச்சி கூட படிக்கிறதுன்னா உங்ககிட்ட சொல்லி வச்சேன்னா எப்படி போகுது பாருங்க. அந்த பொண்ணுக்கு மேல அபாண்டம். இப்ப ரமேஷ் அழுதுட்டு சொல்றான், அந்த பொண்ணுங்க அண்ணன், எங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காடா, நான் போகிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி நைட்டு சாப்பாடை கொண்டு கொடுன்னு சொல்லிட்டு அவளை அனுப்புனேன்.
அவன் பஸ் ஏறும்போது எவனோ ஒருத்தன் ஏறி இருந்தா அவனை விட்டுட்டு இது பின்னாடி ஏறி இருக்கு பஸ்ல ஏறுறது. அவனுக்கு ஒன்றும் சம்மதமும் கிடையாது, யாரும் கூட்டிட்டும் போகல. இந்த பொண்ணு எதுக்கு போகுது? அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கானு பாக்குறதுக்கு போகுது. அதை சொல்லி அனுப்புனது ரமேஷ் தான். யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த உண்மைங்கிறது எப்படி இருக்குது, வெளி உலகத்துல அது பரவுனது எப்படி இருக்குது, அதுல நம்ம பங்கு எங்க இருக்கு? இதான் இல்லை. நம்ம சமூகத்துல எல்லாம் கரெக்டா பார்த்துட்டு இருக்கோம், எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம், பேசுறதுலாம் கரெக்டு, எல்லாத்துக்கும் என் கருத்து போகுது, நான் சொன்னா எல்லாரும் நம்புவாங்க. வேஸ்ட். நீங்க உங்களே கூலாக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, பனிஷ்மெண்ட்டுக்கும் ஆளாயிட்டீங்க. லைஃப் இதுக்குதான் ஞான பயணம் வேணும், நெசசிட்டி ஆஃப் ஞானம். ஏன்னா இப்ப திருவள்ளுவர் சொன்ன ஒரு குறளை மெதுவாங்க சொன்னேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்கினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்ப இந்த இடத்துல அவன் சொன்ன உடனே எத்தனை மணிக்குடா பார்த்த, அவ கூட யாருடா போனா, இல்ல நீ நேர்ல பாத்தியா, இல்ல அவர்கிட்ட நீ பேசினியா, உனக்கு தான் தெரியுமே எங்க போறேன்னு கேட்டுருக்கலாம் இல்ல, அந்த பையன் யாரு, இதெல்லாம் கேட்டா அப்பவே அவன் முழிச்சிருப்பான். இல்ல எனக்கு தெரியாது ஃப்ரெண்டு சொன்னா அதை அப்படியே குப்பையில போட்டலாம். இத போய் நம்ம தங்கச்சிட்ட வந்து அவளை போல்ஸா சொல்ல வேண்டாம், அவள அவ ஃப்ரெண்டுக்கு எல்லாம் போன் பண்ண மாட்டான். எவ்வளவு பெரிய தப்புக்கு நம்ம ஆளாயிருக்கிறோம் யோசிங்க. ஒரு பொண்ணுக்கு மேல ஒரு அபாண்டத்தெல்லாம் கொடுக்குறோம். அவ தன் தாய்க்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் பார்க்க போறான், ஆனா அந்த பொண்ணுக்கு மேல பழிச்சோம், சம்பந்தமே இல்லாத நம்ம கொடுக்குறோம். பனிஷ்மெண்ட் வருமா இல்லையா? இதுதான் பாவம். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே. கருவூரார் பாட்டு. பாவம் செய்யாத, நாளைக்கு யமன் கொண்டு போயிருவான் பனிஷ்மெண்ட் தர்றதுக்குங்கிற சித்தர் பாட்டு. அப்ப எப்படி இருக்கணும்? பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை தான் நமக்கு புண்ணியத்தை தரும். அப்ப எது பாவம் எது பாவம் இல்லைங்கிறத முதலாவது தெரியணும். அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தெரியணும். அப்ப அதை உணர்ந்து கொண்டு புண்ணியத்தை நோக்கிய ஒரு பயணம் தான் ஞான வாழ்க்கை, ஞான பயணம் இல்லையா?